Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இப்போ சொல்ல போகிற உண்மை சம்பவம் திண்டுக்கல் மாவட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் நிகழ்ந்தது. அந்த கிராமத்தில் அறநூறு குடும்பங்கள் வசிக்கிறது. அவங்க கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த ஊர் பேரை சொல்லாமல் தவிர்க்கிறேன். அந்த ஊர் மக்களில் பெரும்பாலானவங்க வெளியூர்கள்லேயும் வெளிநாடுகள்லேயும் பணி புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு வசதியான ஊராக இருக்குது. அந்த ஊர் எல்லையில் ஒரு காவல் தெய்வ கோயில் இருக்குது, கருப்புசாமி கோயில். அதுக்கு ஒரு பூசாரி, அவர் எழுபது வயசானவர், பரம்பரையாக அவர் தான் பூஜை பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த குடும்பம்தான். அவர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வந்து திறந்து அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிவிட்டு பூட்டிக்கிட்டு போயிடுவார். யாராவது வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க அவருக்கு ஃபோனில் சொல்லிட்டாங்கன்னா வ வந்துடுவார். அவர் வந்து காத்துக்கிட்டு இருப்பார். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுப்பார். கோவில் கொஞ்சம் பாழடைஞ்ச நிலையில் தான் இருந்தது. ஊர் மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்துட்டு அவருக்கு சலிச்சு போயிட்டார். காரணம் வந்து இப்போ ஊர் பிரசிடெண்ட்டு தான் காரணம், தடை பண்ணுறார். அவர் பெயர் குமரன், ஐம்பது வயதை கடந்தவர். அவர் தான் இந்த ஊர்லேயே கொஞ்சம் இப்போ வசதி படைச்சவராக இருக்கார், நிலப்பலன்கள் அதிகம். ஆனால் அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அதனாலேயே தடுக்கிறாரு. அதே சமயத்தில் ஊர் மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்திருக்கார். ஒரு ஊர் தலைவர்ன்ற முறையில் வந்து ரோடு போடுறது, குழாய் பதிக்கிறது, வாய்க்கால்கள் தோன்றது, வடிநீர் வாய்க்கால்கள், தண்ணி டேங்க் வைக்கிறது, ஓவர் டேங்க்கு, மேல்நிலை தொட்டி, இப்படி எல்லாமே குறையில்லாமல் செய்து கொடுத்துருக்காரு. அதனால் அவர் எதிர்த்து ஒன்றும் பேச முடியல. மக்களும் வந்து அவரை விரோதிச்சிக்க விரும்பலை.
இதனால் கருப்புசாமி கோயில் கட்டப்படாமல் அப்படியே கடந்தது. அதே சமயத்தில் பூஜைகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வந்தது. குமரனுடைய மனைவி பெயர் சரோஜா. அவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள். மூத்த பெண் வந்து கல்யாணமாகி கனடாவில் புருஷனோடு இருக்காங்க. ரெண்டாவது மகள் பத்மா வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க டூ வீலரில். குமரனை பொறுத்த வரையிலும் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கொள்கை உடையவர். ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணணும், மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்கிறது அது சொல்லி காட்டுவார் அவர். கோயில் என்னப்பா கோயில், அது கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய மனைவியும் மகள்களும் அந்த கருப்புசாமி கோயிலுக்கு இப்போ ரொம்ப நம்பிக்கை உடையவங்க, பக்தர்கள், பக்தைகள் அப்படின்னு தான் சொல்லணும். மனைவி சரோஜா வாரம் தவறாமல் போய் கும்பிட்டுட்டு வருவாங்க. கோயில் திறக்கும் போதெல்லாம் கட்டாயம் அவங்க போவாங்க, போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. இவங்கள மாதிரி ஊர் மக்களும் பல பேர் வருவாங்க. ஏம்மா நீங்களாவது சொல்லக்கூடாதா உங்கள் வீட்டுக்காரர்கிட்டன்னா? நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேங்க, அவர் என் பேச்சு கேட்க மாட்டேன்றாரு, நான் என்ன பண்ணட்டும், இந்த கருப்புசாமி தான் அவர் மனசு மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்படுவாங்க. இந்த நேரத்தில் தான் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது கருப்புசாமி கோயிலுக்கு பக்தர்கள் பக்தியாக இருந்த அவருடைய குமரனுடைய இளைய மகள் வழக்கமாக வேலைக்கு கிளம்புறாங்க. ஒரு நாள் போகிற வழியில் சாமி கும்பிட்டு போகிறது, கோயில் கதவு மூடி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வெளியில இருந்து சாமி கும்பிட்டுட்டு வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி போகும்போது ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. பின்னாடி வேகமாக வந்த கார் ம அப்படி மயிரிழையில் தட்டி விட்டுடுச்சு. அந்த தட்டினதே போகிறோம், அது வந்த ஸ்பீடுக்கு இவங்க வந்து நில குலைஞ்சி தூக்கி எறிஞ்சு எரியப்பட்டு போய் ஒரு ஓரத்தில் விழுறாங்க. நல்ல பலத்த அடி, நினைவு போயிடுச்சு, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறதுக்குள்ளே உயிர் போயிடுச்சு. எல்லாருக்கும் வருத்தம். ஏன்னா அந்த பொண்ணு எல்லாருக்கிட்டையும் இனிமையாக பேசி பழகக்கூடிய மகள், ஊர் பிரசிடெண்ட்டு, பணக்காரர் வீட்டு மகள் என்ற ஒரு கர்வமெல்லாம் படோடமெல்லாம் கிடையாது, அன்பான பொண்ணு. அதனால் அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சேன்னு எல்லாருக்கும் ஒரு பக்கம் வருத்தம். அதே சமயத்தில் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது இவங்க அப்பா வந்து, அதாவது ஊர் தலைவர் கருப்புசாமிக்கு கோயில் கட்டாமல் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார் பாரு, அதனால தான் அந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு இழப்பு, அந்த சாமியே கொடுத்த தண்டனை அப்படின்னாங்க. அதில் சில பேர் ஏற்றுக்கல. அதுக்கு அவருக்கு இல்லைப்பா தண்டனை கொடுக்கணும், அந்த ஒன்றும் தெரியாத சின்ன பொண்ணுக்கு ஏன் வந்து தண்டனை, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்றாங்க. அவரும் ஏற்றுக்கல. இது குமரன் காதுக்கு வருது, அவரும் நம்பலை. கருப்புசாமியெல்லாம் ஒன்றும் தண்டனை கொடுக்கலப்பா, இது முழுக்க முழுக்க சாலை விபத்து, வண்டி ஓட்டணும் வந்து, அதாவது ட்ரங்க் அண்ட் டிரைவ், அப்படின்னு போலீஸில் வழக்கு பதிவாகுது. குடி போதையில் வாகனம் மோதி விட்டு தலைமறைவு. அதாவது அவன் வந்து குடிச்சிட்டு வந்திருந்தான், அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டி என் மகளுக்கு மேலே மோதிட்டு போயிட்டான். இது தற்செயலான நிகழ்ந்த ஒரு விபத்து தான், கருப்புசாமிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பேசுகிறார் குமரன். பத்மாவுடைய கர்ம காரியங்களெல்லாம் நல்லபடியாக முடிவடைகிறது. அதுக்கப்புறம் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்குது. அந்த அம்மா கண் முழிக்கிறாங்க. அதாவது குமரனுடைய மனைவி ப சரோஜாவுக்கு கண் முழித்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. ப படுக்கை அறையிலேருந்து ஆளுக்கு வர்றாங்க. பார்த்தா அவங்களுக்கு இது உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. காரணம் என்னென்னா, பத்மாவுடைய ஜாடையில், இறந்து போன மகளுடைய ஜாடையில் அங்கே ஒரு நிழல் உருவம் ஒன்று காட்சி கொடுக்குது. ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் நம்ம மகள் தேடி வந்துட்டா பாருன்னு ஒரு சந்தோஷம். தன்னை அறியாமையே பத்மா பத்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க, சவுண்டாகவே கூப்பிட்றாங்க. அந்த உருவம் அப்படியே மெதுவாக நகர்ந்துக்கிட்டே போய் ஒரு மூலையில் போய் மறையுது. இதுக்குள்ளே இந்த அம்மாவுடைய குரல் கேட்டு அவர் தூங்கிட்டு இருந்தவர் எழுந்து ஓடி வர்றார். என்ன என்ன என்றார். நம்ம நம்ம குழந்தைங்க பத்மா வந்திருக்காங்க, நான் பார்த்தேங்க அப்படின்றாங்க அந்த அம்மா அழுதுகிட்டே. அடி போடி பைத்தியம், அதே நினைவுல இருக்க நீ, இப்போ பொண்ணை பறி கொடுத்துட்டு அதே நினைவு, அதுலேருந்து மீள முடியல உன்னால், அதனால் ஒரு பிரம்ம தான் உனக்கு, மகள் வந்த மாதிரி பார்த்த மாதிரி ஒரு பிரம்ம தான், வேறு ஒன்றும் இல்லை, வா வா வந்து படு அப்படின்னு சொல்லி ம அன்பாக மிரட்டிட்டு கூட்டின்னு போகிறார். ஒரு வாரம் கழித்து திரும்பவும் அதே காட்சி அந்த அம்மாவுக்கு வருது. அப்போவும் நம்ப மாட்டேன்றாரு. திருப்பி இப்போ ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அவருக்கே அந்த காட்சி தெரியுது. அப்போ தான் அவருக்கு புரியுது, இது மனைவி சொன்னது தப்பு கிடையாது, ஏதோ இருக்குது, நம்ம வந்து இவ்வளோ நாள் கேலி பண்ணோமே, ஆவி பேய் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லி ஏதோ இருக்குது அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறார். அதுக்கிடையில் வந்து மறுநாள் பகலில் வந்து க கன்னடாவிலேருந்து வசிக்கிற மகள், மூத்த மகள்கிட்டருந்து ஃபோன் வருது. பத்மாவை பார்த்தம்மா அப்படின்னு அலறாங்க அவங்க. நே நேற்று நைட்டு எங்கள் வீட்டில் நான் பத்மாவை பார்த்தம்மா, என்னமோ சொல்ல வர்றா அப்படின்னு அவ அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் இவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறார். ஏதோ சொல்வதற்காகத்தான் நம்மளுடைய மகள் வந்து வந்து செல்கிறாள், அவள் சாந்தி அடைஞ்சாலோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு ஒரு கவலை வருகிறது. அந்த நிலைமையில தான் எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம்.
அவர் வந்து தெளிவுபடுத்திட்டார், எதற்காக உங்கள் மகள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி. வந்தது உன்னுடைய மகள் தான், நல்லா சாந்தி அடைஞ்ச நிலை தான். ஆனால் அதுக்கு ஒரு மனக்குறை. இந்த ஊர் கருப்புசாமி கோயில், காவல் தெய்வம் கருப்புசாமி கோயிலில் வந்து நம்ம கட்டுறதுக்கு நம்ம அப்பா தான் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம். அது வந்து வாழ்ந்த காலத்திலே மனசில் இருந்தது. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கேட்கல. அதே காரியத்தை நிகழ்த்துறதுக்கு அப்பாவை சம்மதிக்க வைக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறதுக்கு வருது. சொல்ல முடியல. எல்லார்கிட்டேயும் போய் சொல்லி பார்க்குது. ஆற்றல் அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இயலவில்லை. எல்லாத்தையும் எல்லா ஆத்மாக்களாலையும் செய்ய முடியாது. உங்களால் ம உங்கள் மகளால் முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து கொஞ்சம் மனம் திருந்தின மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறார். கண்டிப்பாக செய்கிறேங்க, என் மகளுக்காகவாச்சு நான் செய்கிறேங்க. என் நம்பிக்கையை இவ்வளோ நாள் தவறான நம்பிக்கை வச்சுருந்தேன்றது இப்போ தான் உணர்றேன் நான். இறந்த பிறகு கூட அவள் அதே நினைவில் அவ இருக்கா பாருங்க, அதுதான் பெரிய விஷயமா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. மகளுக்காகவும் பரிகாரங்கள் சொன்னார் சித்தர் ஐயா. கருப்புசாமி கோயில் அடுத்த ஒரு வருஷத்தில் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. புனருத்ராணம் செய்து கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டுச்சு. மகள் அதுக்கப்புறம் ஒன்றும் காட்சி கொடுக்கல. ஏன்னா தான் வந்த நோக்கம் நிறைவேறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கே போகணுமோ அங்கே போயிடுச்சு போல இருக்குது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா, என் பேர் புவனேஸ்வரி, மின்ட்டுலேருந்து பேசுகிறேன், சென்னை. எனக்கு என்ன மேலும் ஒரு கேள்வின்னா, இப்போ நம்ம வீட்டில் சாப்பாடுக்கு அரிசி பொறுக்கிறோம். அரிசி பொறுக்கும் போதெல்லாம் வண்டுகள்லாம் வருது, நம்ம தள்ளி விட்டுறோம், புழு வருது தள்ளி விட்டுறோம், வீட்டில் கரப்பான்பூச்சி அடிக்கிறோம். சில நேரங்களில் என்ன சொல்கிறது, ஜந்துக்கள் விஷ ஜந்துக்கள் வருது, அதெல்லாம் அடித்து போடுறோம். மெயின் வந்து புழுக்கள்லாம் அடிக்கிறோம். இதெல்லாம் செய்யும்போது அதுவும் பாவ கணக்கில் சேருமா?
இவைகளும் கூட கா பாவ கணக்கில் தான் வரும். ஆனால் பெரிய கர்மாவாக வராது. உதாரணமாக ஒரு மனுஷனை கொலை பண்ணுறதுன்றது ஒரு பெரிய கர்மா. அதற்கு வந்து அடுத்த பிறவியில் பதில் சொல்லித்தான் ஆகணும். அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை சம்பவங்கள் அமைத்து தரப்படும் பிறவி கொடுக்கும்போது. ஆனால் இதெல்லாம் இந்தந்த பிற இந்த பிறவியிலேயே அதுக்கு உண்டான த தண்டனைகள் கிடைக்கும். உடல் நலம் சரியில்லாமல் போகுதல் அந்த மாதிரி. ஆனால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. சின்ன சின்ன தண்டனைகளாக மு முடியும். ஏன்னா ஐந்தறிவுக்கு உட் கீழான இப்போ ஜீவராசிகளுக்கு பாவம் அவ்வளோதான். அவர்களுக்கு கொலை பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற பாவ தண்டனை அவ்வளோதான்.
வணக்கம் ஐயா, நான் தேவி கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேன். ஒரு குறிப்பிட்ட எண்ணமோ ஆசையோ நிறைவேறினதும் அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு நிம்மதி, சாந்தி, விடுதலை கிடைக்குது. இப்போ ஒரு படம் பார்த்தேன் நான் சமீபத்தில், தேவி என் பேர் தான். அந்த படத்தில் வந்து ஒரு நடிகைக்கு வந்து பெரிய பெரிய நடிகர்களோட நடிக்கணும், பெரிய ஆக்டரோட நடிக்கணும் அப்படின்ற ஆசையை வந்து அந்த கதாநாயகி உடம்புல நுழைஞ்சி பிரவேசித்து அந்த ஆசை நிறைவேறினதும் போயிடுறா. அந்த மாதிரி ஆசை நிறைவேற நீ நீலியும் தன்னை கொன்னவனை பழி வாங்கணுன்றதுக்காக சாந்தி பெறாமல் ரொம்ப நாள் அலைஞ்சி அடுத்த பிறவியில் அவனை கொன்னப்புறம் சாந்தி நிம்மதி கிடைக்குது அந்த எண்ணம் நிறைவேறினதும். ஆனால் இப்போ வந்து உணவு உடையெல்லாம் வந்து மாறிக்கிட்டே வருது. கலாச்சாரத்தால் மாடர்ன் அப்படின்றதால எல்லாம் மாறிக்கிட்டே வருது. ஒரு காலத்தில் வந்து பாவாடை தாவணின்றது ஒரு யூனிஃபார்மாகவே இருந்தது. அரசாங்க பள்ளியில் வந்து பாவாடை தாவணி ஒரு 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 யூனி ஒரு சீருடையாகவே இருந்தது. ஆனால் இப்போ அது இருக்கிற ம பாவாடை தாவணி வந்து சுத்தமாக பழக்கத்தில் இல்லை. பசும்பால், பழைய சோறு அப்படிங்கிற உணவு வகைகள்லாம் கூட இப்போ வந்து பழக்கத்தில் எதுவுமே இல்லை. அப்போது நான் ஆவி நிலையானப்புறம் அந்த மாதிரி நான் ஆசைப்பட்டது கிடைக்கவே கிடைக்காது. அந்த அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டே இல்லை, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ட்ரெண்டில் இல்லை, இல்லை நான் ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னா அப்போது வந்து சாந்தியே கிடைக்காதா, விடுதலையே கிடைக்காதா ஆத்மாக்கு? எப்படி நீலி வந்து தன்னை பழி வாங்கி விடு நிம்மதி அடைஞ்சாலோ, இல்லை ஒரு ஒரு ஆவி வந்து தன் ஆசை நிறைவேறணும் நிறைவேறினா நிம்மதி அடையுது, விடுதலை அடையுது. ஆனால் அந்த அந்த காலகட்டத்தில் நான் வாழும்போது இருந்த அந்த உணவோ உடையோ இல்லை, கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே மாறிக்கிட்டு வர்றதால அது பழக்கத்துல இல்லைன்னா சுத்தமாக அந்த ஆத்மாக்கு சாந்தியே கிடைக்காதா, நிம்மதியே கிடைக்காதா? இதுவே என் கேள்வி.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தவறான நம்பிக்கை இருக்குது. அதாவது ஆசை நிறைவேறும் அது ஆத்மாக்கள் தான் வந்து சாந்தி அடையாமல் அலையும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. அது தவறு. உதாரணமாக நிறைய வாலிப பிள்ளைகள் நிறைய விபத்துல சிக்கி இறக்குறாங்க. அவங்களுக்கு வாலிபர்களுக்கு என்ன எந்த ஆசை நிறைவேறி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க, அவ்வளோதானே தவிர அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டிய முக்கிய நிகழ்ச்சிகளெல்லாம் எதுவும் நடக்கலை. அதனால் வந்து அவங்க எதையுமே அனுபவிக்க அனுபவிக்காமல் போயிடுறாங்க. அப்படி பார்த்தா அவங்க எதை வந்து நிறைவேற்றி கொடுப்பீங்க, எதை வந்து அவங்களுக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். இது தவறான கருத்து.
நம்ம வாழ்கின்ற காலத்தில் கர்மாப்படி தான் வந்து எல்லாமே மரணமும் நிகழுது, பிறப்பும் நிகழுது. பிறக்கும்போதே நமக்கு எக்ஸ்பைரி டேட்டு இறைவன் குறிச்சிடுறான். அது கண்டமாகவும் இருக்கலாம் அல்லது மரணமாகவும் இருக்கலாம். கண்டத்திலே தப்பிக்கிற கண்டம்னு இருக்குது, தப்பிக்க முடியாத கண்டம்னு இருக்குது. அது நம்ம சித்தரையா தான் அது தெளிவு சொல்லுவார். எப்படின்னா, இதுக்கு வந்து பரிகாரம் கொடு செய்திருங்க அப்படின்வார். அக்னியினால் இருக்குது, நீரினால் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அந்த கண்டம் இந்த வயசில், அந்த வயசில் செய்யுங்கன்னு ஒரு எளிய பரிகாரம் கொடுப்பார். சில பேருக்கு வந்து எச்சரிக்கையாக நீங்கள் தான் பார்த்து கொள்ளணும்னு சொல்லிடுவார். அதாவது அது வந்து தப்பிக்க முடியாத கண்டம், நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து பார்த்துக்கோங்க அப்படின்றது. இப்படி இடையில வாழ்க்கை முடியும் போது தன்னுடைய மரணத்தை எதிர்பாராத ச நிலையில் அவங்க சந்திக்கும் போது மறு உலக வாழ்க்கையில் போய் அவங்க தன் மரணம் அடைஞ்சிட்டோம் அப்படின்றத உணரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பல நூறு ஆத்மாக்கள் தவிப்பதை நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் அந்த ஆத்மாக்கள் தவிக்கிறாங்க. அதுவும் ஒரு வகையான சாந்தி அடையாத நிலைமை தான். அதுக்கு வந்து ஆசை நிறைவேறலைன்றது அர்த்தம் இல்லை. ஆசைகள் நிறைவேறி இருந்தால் கூட சாந்தி அடையாத, மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத பல ஆத்மாக்கள் இருக்குது. இதற்கு வயது வித்தியாசமே கிடையாது. இந்த இடத்துல தான் அன்னதானம் நமக்கு உதவி செய்யுது. செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமையில் அன்னதானம் கொடுத்து ஒரு ஏழைக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னே பசியோடு இருக்கும்போது ஒரு உணவு பொட்டலம் கொடுத்துட்டு பிறகு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை மனசில் நினைச்சிங்க. நினச்சி இந்த அன்னதான புண்ணியத்தை இறந்து போன அந்த நபர் பெயரை நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க இறைவா அப்படின்னு வேண்டிக்கணும். அந்த மாதிரி தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு புண்ணியம் சேரும். புண்ணியம் சேர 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 அவங்களுடைய நிலை மாறும், மனம் மாறும், ஆத்மாவை வந்து சாந்தி அடையும். சாந்தி அடையிறதுன்னா தன் நிலையை ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்குள்ளர வந்து அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்போது அவங்களுடைய பித்திருக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்களும் அருகில் வருவாங்க. வந்து அவங்களும் தன் அவங்களுக்கு அவருடைய நிலையை உணர்த்துவாங்க, தங்களோட அழைச்சிக்கிட்டு போவாங்க. கடலூர்லேருந்து மஞ்சுளா அப்படின்றவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. வாழ்ந்த முன்னோர்கள் ஆண் பூர்வீகத்தில் இறந்து போனால் அவங்களுடைய ஆத்மா அந்த பூர்வீகத்தில் மட்டுமே தான் இருக்குமா, இல்லை தனது மக்கள் மக மகன் வெளியூரில் சொந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க இவங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எங்கே இருந்தாலும் சரி, பூர்வீகத்தில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அபூர்வமாக சில பேர் தன் வாழ்ந்த வீட்டை வந்து பூர்வீக வீட்டை விட்டு வராமல் அங்கேயே வருத்தத்தில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து எங்கே இருக்காங்களோ மகனோ மகளோ அவங்கள தேடி வர்றவங்க இருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து வாசம் செய்யும் ஆத்மாக்கள் இருக்குது. ஆனால் பூர்வீகத்தை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிற ஆத்மாக்கள் ரொம்ப அபூர்வம்தான். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.